ப்ரோ, டீயில் உப்பு போட்டு குடிங்க. இது என்ன புதுசாக இருக்குது? நான் பெரும்பாலும் டீயே குடிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காண்டி, நீங்கள் சொன்ன கமாண்டுக்காண்டி, அதுவும் டீயில் டீயே குடிக்க மாட்டேன். என்ன
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உங்களுக்கு உப்பு போட்டு குடிக்கணும்னு சொல்லுதியே, என்ன அதுக்கு என்ன, குடிச்சிட்டா போச்சு. வாங்க குடிக்கலாம். மச்சான், பிளாக் காஃபி எடுத்துட்டு உப்பு போட்டு எடுத்துட்டா, உப்பு போட்டு
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
மச்சான். ஒரு வழியா டீ வேண்டு வந்தாச்சு. பிளாக் பிளாக் டீ தான் வேண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்கன்னா உங்கள் முன்னாடி நான் உப்பு போட்டு சாப்பிட போகிறேன். நல்லா பாருங்கள், உப்பு இருக்கா? தேவையான உப்பு போட்டு விடுவோம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு.
போட்டாச்சு. பிளாக் காஃபி வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால வந்து நம்ம வந்து ஆற்றி குடிக்க போகிறோம். டீயே குடிக்க மாட்டேன் நான். ஒரு உப்பு போட்டு குடிக்க சொல்லுவீங்களா? என்ன செய்யறதுக்கு?
ஆ? உருட்டு உருட்டு நீ.
குடிச்சு பார்ப்போம். இந்த மாதிரி டாக்டர்லாம் டாக்டர்லாம் சொல்லாங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு குடிக்க முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் நீங்கள் சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி நான் அந்த டாஸ்க்கை முடிக்கிறேன். ஓகே,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
പക്ഷേ ഹിന്ദി പടം പറഞ്ഞ അണ്ണാക്കിൽ പൊട്ടിക്കുക, കൊല്ലുക,
கொஞ்சம் சுடுது, ஆற்றிக்கிடுவோம்.
വേറെ വഴിയൊന്നുമില്ല. അടിപൊളി. ഇപ്പോഴേ നടിച്ചിരുന്ന சங்கரப்படுறது நீ தான் ஹீரோ. நடிப்பு.
ஐ, அவங்க ஆத்துறதுனால நம்ம நல்லா குடிச்சாச்சு. ஒரு வழியாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணாங்க, கன்றாவியாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோ இது நீங்கள் கம் அடுத்த மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், அடுத்து நான் என்ன பண்ணணும்னு. ஓகே, பாய். ம் அப்போ.